Aarthi Jayam Ravi இவங்களுடைய விவாகரத்து வழக்குல புதிய திருப்பம் வந்திருக்கா, என்னாச்சுங்கிறத வாங்க பார்க்கலாம். எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு ஜோடியா aarthi அவங்களும் jayam ravi அவங்களும் இருந்தாங்க. ஒரு சில மனக்கசப்பு, கருத்து வேறுபாடு, இதனாலதான் ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க. சொல்ல போனா jayam ravi அவர் வந்து விவாகரத்து முடிவு எடுத்து சொன்னதுக்கு அப்புறமா aarthi அவங்க பாத்தீங்கன்னா, இல்ல எனக்கு என்னோட கணவர் கூட வாழணும், எனக்கு அதுதான் ஆசை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பேசுனா முடியாத பிரச்சனை எதுவுமே இல்ல, அவர் கூட நான் பேசணும், எனக்கு கொஞ்சம் பேச விட்டா போதுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா ரவி அவர் அவரோட வாழ்க்கையில அவர் என்னெல்லாம் கஷ்டம் பட்டாரு, என்னென்ன பிரச்சனைகள் ஆச்சு அப்படிங்கறத ரொம்ப வெளிப்படையா பேசியிருந்தாரு. ரவி அவருடைய நலனுக்காக தான் அவங்க குடும்பம் வந்து இப்படி ஒரு முடிவு எடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம தன்னுடைய அறிக்கையில கூட ரவி அவரு குடும்பத்தோட நலனுக்காக இந்த முடிவு எடுத்திருக்கேன்னு சொன்னாரு. aarthi அவங்களும் நிறையவே வந்துட்டு பேசினாங்க. ஆனாலும் aarthi அவங்கள தான் எல்லாருமே கண்டபடியா திட்டி தேவையில்லாத கருத்துக்கள் எல்லாம் பதிவிட்டு அவங்கள காரணம் சொன்னாங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே இந்த வழக்கு வந்து இப்ப விவாகரத்து வழக்கு விசாரணைக்கு போயிருக்கு. ஏற்கனவே aarthi அவங்க வந்து எனக்கு வந்தது தெரியாது, நான் வந்து இதுல சம்மதிக்கல, எனக்கு இதுல விருப்பம் கிடையாது, என்னோட தரப்புல இருந்து நான் என் கணவர் கூட வாழணும் அப்படின்னு தான் முடிவெடுத்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா ரவி அவர் தான் அந்த முடிவுல இருந்து மாறாம இருக்காரு. ஆனா சென்னை குடும்ப நல நீதிமன்றத்துல விசாரணைக்கு வந்திருக்கு இந்த வழக்கு. இந்த வழக்கு விசாரிச்ச நீதிபதி ரெண்டு பேருமே சமரசமா பேச்சுவார்த்தை நடத்துங்க, பேசினா தீராத பிரச்சனை எதுவுமே கிடையாது, சமரச பேச்சுவார்த்தை நடத்துங்க அப்படிங்கிற மாதிரி உத்தரவிட்டிருக்காராம். ரவி அவர் இந்த வழக்கு விசாரணைக்காக நீதிமன்றத்துல நேர்ல ஆஜராயிருக்காரு. அவரோட மனைவி aarthi காணொலி காட்சி மூலமா ஆஜராயிருக்காங்க. நீதிபதி இவர்கள் ரெண்டு பேரையுமே சமரச தீர்வு மையத்துல இருதரப்பும் பேச்சுவார்த்தை நடத்த வந்து சென்னை குடும்ப நல நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தையை இன்னைக்கு தினம் வந்துட்டு நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். ரவி அவங்களும் aarthi அவங்களும் சேர்ந்து பேசி ஏதாவது முடிவெடுத்தா இந்த வழக்கு விசாரணை முடிவுல கண்டிப்பா வந்துட்டு ஒரு நல்ல விஷயம் நடக்கலாம். சொல்ல போனா இந்த விவாகரத்தே வந்து இல்லாம போகலாம். ரெண்டு பேரும் பேசுறதுக்கான வாய்ப்பு அவங்க கொடுத்திருக்காங்க. சமரசமா பேச சொல்லியிருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி தனுஷ் அவங்களும் ஐஸ்வர்யா அவங்களும் விவாகரத்துன்னு சொன்னாங்க இல்லையா, அதை தொடர்ந்து எத்தனை விவாகரத்து செய்திகள் வந்துச்சு. தனுஷ் அவங்களும் ஐஸ்வர்யா அவங்களும் கடைசியில பாத்தீங்கன்னா நாங்க சேர்ந்து வாழ போறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க போல. ஏன்னா விவாகரத்து அந்த வழக்கு விசாரணையெல்லாம் நடந்தா ரெண்டு பேருமே ஆஜராகிறது இல்ல, அந்த வழக்கு அந்த வழக்கு பாட்டுக்கு அப்படியே இருக்கு. அதை பார்த்து தான் எல்லாருமே முடிவெடுக்க போறாங்களா, மறுபடியும் இந்த பிரிஞ்ச ஜோடிகள் எல்லாம் சேர போறாங்களா? இந்த விவாகரத்து அப்படிங்கிற முடிவை அவசரப்பட்டு எடுக்காதீங்க, கொஞ்ச நாள் தள்ளி போடுங்க, பேச பிடிக்கலன்னா கொஞ்சம் தூரம் வந்துட்டு போங்க, பேசாதீங்க, அமைதியா இருங்க, ஆனா சரியாயிரும் அப்படின்னு தான் எல்லாருமே அவங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் பதிவிட்டு நிறைய அட்வைஸ் எல்லாம் சமூக வலைதளத்துல பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ரவி அவருடைய தனிப்பட்ட வகையில அவருக்கு என்ன பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னு அவருக்கு மட்டும்தான் தெரியும். இந்த சமரச பேச்சுவார்த்தையில அவங்க சேரணும் அப்படிங்கறதா ரசிகர்களுடைய ஆசையாவும் இருக்கு. ஆனா என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னைக்கு இந்த வழக்குல இந்த மாதிரி தான் ஒரு தீர்ப்பு வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி செய்திகள் சமூக வலைதளத்துல பரவிட்டு இருக்கல, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய சினிமா தகவலை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க.